என் பேர் இந்திராணி, அரக்கோணத்துலேருந்து வரேன். எனக்கு 30 வருஷமாக wheezing இருக்குது. எவ்வளவோ நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன். நான் பொழைப்பேனே நினைக்க முடியல. 30 வருஷமாக எனக்கு wheezing இருந்தது. நான் பப்பு யூஸ் பண்ணுவேன், நரம்பு இன்ஜெக்ஷன் போடுவேன், புகை வச்சுக்கிட்டு வருவேன். நைட்டு 12 மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவங்களே திட்டுவாங்க, ஏம்மா நீங்கள் இப்படியே இருக்கிறீங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடாதுன்னு. எவ்வளோ ட்ரீட்மெண்ட் நான் எடுத்தேன், எவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். இருமுனா எனக்கு யூரின் பாத்ரூமு துணியோடு போவோம். ரொம்ப அசிங்கப்பட்டுன்னு எங்கேயுமே போக மாட்டேன், வீட்டிலே இருப்பேன். எவ்வளோ செலவு பண்ணேன் தெரியுமா? நான் மரணத்தோட எல்லைக்கே போய் வந்துட்டேன். எனக்கு இந்த வீசிங்கால் நான் பொழைப்பேனே நினைக்காத எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப இது பண்ணிட்டாங்க. டிவி விளம்பரம் பார்த்தேன், RJ ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். வரும்போது என்னால் நடக்கவே முடியல. அப்படியே கூனி போட்டுக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் பிடிச்சிட்டு என்னை வந்தார். இப்போ நான் ஒண்டியாகவே வந்து 2 வாட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போயின்னு இருக்கேன். நான் இப்போ நல்லா இருக்கேன், எல்லா வேலையும் செய்கிறேன். இப்போ அரை இட்லிக்கு மேலே சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி 4 இட்லி சாப்பிட்றேன். இங்கே வந்து இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்ட பிற்பாடு இப்போ நல்லா இருக்கிறேன். படி ஏறுறேன், எல்லா வேலையும் நான் செஞ்சுக்கிறேன். ஒரு டீ கூட என்னால் போட்டு சாப்பிட முடியாத நிலமையில நான் படுத்து படிக்காவே இருந்தேன். ரொம்ப கூனி போட்டு நடக்கவே முடியலங்க. நல்ல துணியே கட்ட மாட்டேன் நான். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தான் நான் நல்ல துணியே கட்டுறேன், நல்லா 4 இடம் போகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. 10 வருஷமாக நான் பப்பு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த 3 மாதத்தில் அந்த பப்பு இருக்கிற இடமே தெரியல. மறுபிறவி எடுத்து தான் வந்திருக்கேன். இந்த RJ ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி. நான் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன்னா அது இந்த ஹாஸ்பிட்டலால் தான். RJ ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி, நன்றி.